ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
கருப்பு விலில் சிம்மேந்திர மத்தியம ராகம் ரூபக தாளம்.
கடைக்கனொடு சிரித்தழுகு கருத்தினாகிறது மடமான. கடைக்கனொடு சிரித்தழுகு கருத்தினாகிறது மடமான. கதக்களில் பிடித்த முரமதற்கு மிக எதிர் மலை கனத்த கனத்தி மிக கலத்து மோகனமது மருளாமே. மலை கனத்த கனத்தி மிகை கலத்து மோகன மருளாமே. ஒரு படுதல் விருப்புடமை மனத்தில் வர நினைத்தருளி உனை புகழும் எனை புவியில் ஒரு தனவகை திரு அருளாலே. உனை புகழும் எனை புவியில் ஒரு தனாவகை திரு அருளாலே. குருத்திரனு விருத்தி பெற அனுக்கிரகி எனக்குரு உரைக்கமலை அது பொருள் உணர்த்தி நாளடிமயம் உடையேனோ. விருத்தி பெற அனுக்கிரகி எனக்குரு உரைக்கமலை அழுத்து பொருள் உணர்த்தி நாளடிமயம் உடையேனோ. பருப்பதமும் ஒரு பெரிய அரக்கர்களும் இறைக்கும் கடலும் அலைக்கவல் பருத்த தோகையில் வரு முருகோனே.
பருப்பதமும் ஒரு பெரிய
அரக்கர்களும் இறைக்கும் எழுவழி கடலும் அலைக்கவல் பருத்த தோகையில் வரு முருகோனே. பதித்த மரகதத்தினுடன் இரத்னமணி நிறைத்தவர் பணி பணிர புயற்சைல பறக்க வேகிய பெரி வயலூர.
பதித்த மரகதத்தினுடன்
இரத்னமணி நிறைத்தவர் பணி பணிர புயற்சைல பறக்கவே இயல் பெரி வயலூர. திருப்புகழை உரைப்பவர் படிப்பவர்கள் விழிப்பதன் எதிர்த்தருளும் இசை பிரிய திருத்த மாதவர் புகழ் குருநாதர். திருப்புகழை உரைப்பவர்கள் படிப்பவர்கள் விழிப்பதனை எழுத்தருளும் இசை பிரிய திருத்த மாதவர் புகழ் குருநாதர். சிறை குறவர் இறை குடி புகை கரக முகிர் புனைந்து திருப்பழனி மலை திருக்கை வேலழகிய பெருமாளே. சிறை குரவர் புகை கழகமுகில் புனைந்து திருப்பழனி மலைக்குள் உரை திருக்க வேலழகிய பெருமாளே.
இலை குடில்
உருத்திரனும் விருத்தி பெற அனுப்பிரதி என குருதி உருக்க மறை அடத்த உணர்த்து நாளடி மயம் உடையேனோ.
உருத்திரனும் விருத்தி பெற
அனுப்பிரதி என குருதி உரைக்க மறை அடுத்து பொருள் உணர்த்து நாளடி உடையேனோ. சிலை குரவ இலை குடில் புகை கழகமுகில் புனைந்து திருப்பழனி மலைக்குள் உரை திருக்கை வேலழகிய பெருமாளே.
சிலை குறவ இலை குடில் புகை கழகமுகில் புனைந்து
திருப்பழனி மலைக்குள் உரை திருக்கை வேலழகிய பெருமாளே.
கருப்பு விலில் திருப்பழனி திருப்புகழ். கருப்பு விலில் மறுப்பகழி தொடுத்து மதன் வெடுத்தனைய கடைக்கனொடு சிரித்தணுகு கருத்தினால் வெறுகு செய் மடமாதர் கதக்களிறு திடுக்கமுற மதர்த்துமிக வெதிர்த்து மலை கனத்த இரு தனத்தின் மிசை கலக்கு மோகனமதில் மருளாமே. பொதுமகளிர் மேலே மயக்கம் கொள்ளாமல் ஒருப்படுதல் விருப்புடைமை மனத்தில் வர நினைத்தருளி உனை புகழும் எனை புவியில் ஒருத்தனாம் வகை திரு அருளாலே. ஒருமை அடைதலில் ஒருவழிப்படுதலில் விருப்ப உணர்ச்சி என் மனத்திலே உண்டாகும்படி உனது திருவுள்ளத்திலே நினைத்தருளி உன்னை புகழ்ந்து பாடும் என்னை இப்பூமியிலே ஒருவனாகும்படியான வகையை உனது திருவருளாலே. உருத்திரனும் விருத்தி பெற அனுக்கிரகி எனக் குறுகி உரைக்க மறையடுத்து பொருள் உணர்த்து நாள் அடிமையும் உடையேனோ. ருத்ரமூர்த்தியும் விளக்கம் பெற வேண்டி எனக்கு உபதேசித்தருளுக என உன்னை அணுகிக் கேட்க அவருக்கு நீ உரைத்த ரகசியம் கொண்ட அந்த பொருளை அடியேனுக்கும் நீ உணர்த்தும்படியான நாள் ஒன்றை அடிமை பெறலாகுமோ? அத்தகைய நாள் அடியேனுக்கு கிட்டுமா? பருப்பதமும் உருப்பெரிய அரக்கர்களும் இறைக்கும் எழுபடிக்கடலும் அலைக்கவல பருத்த தோகையில் வரும் முருகோனே. மலையையும் உருவில் பெரியராம் அரக்கர்களையும் ஒலிக்கின்ற ஏழு பூமியையும் அல்லது ஏழு வகையான கடல்களையும் அலைத்து கலக்கவல்ல பருமையுள்ள மயில் மீது வரும் முருகனே, பதித்த மரகதத்தினுடன் இரத்னமணி நிறைத்த பல பணி பனிருபுயச் செயல பறக்கவே இயல் தெரி வயலூரா. பதிக்கப் பெற்ற மரகதத்தினுடன் ரத்னமணிகள் வரிசையிலே அமைக்கப் பெற்ற பல ஆபரணங்களை அணிந்துள்ள பன்னிரு புய மலைகளை உடையவனே, விரிவாக இயல் தமிழ் உணர்ந்த வயலூர் முருகப்பெருமானே, திருப்புகழை உரைப்பவர்கள் படிப்பவர்கள் மிடி பகைமை ஜெயித்தருளும் இசைப்பிரிய திருத்த மாதவர் புகழ் குருநாதா.
திருப்ப திருப்புகழை உரைப்பவர்களுடையவும் படிப்பவர்களுடையவும் வறுமையையும் பகையையும் தொலைத்து வெற்றி தந்தருளும் இசைப்பிரியனே, திருந்திய ஒழுக்கத்தை உடைய சிறந்த தவத்தினர் புகழ்கின்ற குருநாதனே, சிலை குறவர் இலை குடிலில் புகைக்கழக முகிர் புடைசெல் திருப்பழனி மலைக்குளுரை திருக்கைவேல் அழகிய பெருமாளே. வில்லை ஏந்திய குறவர்களுடைய ஓலை குடிசையிலும் தழைவேய்ந்த குடிசைகளிலும் புகைகளின் கருமை போல் கரிய மேகங்கள் பக்கங்களிலே தவழ்ந்து செல்லும் திருப்பழனி மலையிலும் வீற்றிருக்கும் திருக்கையில் வேல் ஏந்தும் அழகிய பெருமாளே, பொருள் உணர்த்து நாள் அடிமையும் உடையேனோ. இந்த பாடல் ஒரு கரந்துரை பாடலாக அமைக்கலாம். கருத்தினால் வெறுகுசை மடமாதர் கலக்கு மோகனமதில் மருளாமே, ஒருத்தனாம் வகை திரு அருளாலே உணர்த்து நாள் அடிமை உடையேனோ, பருத்த தோகையில் வரு முருகோனே, பறக்கவே இயல் தெரி வயலூரா, திருத்த மாதவர் புகழ் குருநாத, திருக்கைவேல் அழகிய பெருமாளே என்று அந்த கரந்துரை பாடல் அமையும்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.